கண்டிப்பாக மக்கள் பக்கம் நியாயமான பக்கம் இருப்போம். நாங்கள் மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை செய்வோமானால் மக்களை எங்களை விரட்டி அடிப்பார்கள். நாங்கள் நம்புகிறோம் மக்கள்கிட்ட தான் உரிமை இருக்கிறது. அதனால் நாங்கள் மக்களுடன் மக்களாக நிற்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறோம். இன்று எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் ஒரு சில பிரச்சனைகளை பூதாகரமாக்குகிறார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். இன்றைய எடுத்துக்கொண்டால் டக்ளஸ் தேவானந்தா கூட முன்னைய காலத்தில் அரசாங்கத்தில் இருந்தார், இன்று போய் தையிட்டியில போய் நிற்கிறார். நாங்கள் பிரச்சனை இருக்கின்றது, அதை நாங்கள் உணர்கிறோம். அதை நிதானமாக பிரச்சனைகளை கையாள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் அவருடன் கதைத்திருக்கிறோம். ஜனாதிபதி கதைக்கிறதுக்கு டைமை கேட்டு ஏற்பாடு செய்து கொடுக்கிற தீர்மானிக்கும் அந்த காணி உரிமையாளர்களுடன் அது முடிவு அங்கே எடுக்கப்படும்.
தேசிய மக்கள் சக்தியின் பூநகரி பிரதேசத்துக்கான பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கலந்து கொண்டு குறித்த கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். பிரதேச அமைப்பாளர் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
இன்று போய் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார். நாங்கள் இந்த பிரதேசத்தில் திட்டத்தாலும் சகல வழிகளாலும் இம்சிக்கப்பட்ட ஒரு அரசியலாலும் இம்சிக்கப்பட்டது. யாரையும் கண்டு காணவில்லை. அது அலுவலகம் திறப்பதென்றால் இதில் எத்தனை போலீசார் வந்து நிற்பார்கள் பாதுகாப்பு. நாங்கள் நம்புகிறோம் போலீசாரை விட மக்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு. நாங்கள் போலீசாரை இவரை பாதுகாப்பு எடுக்கவில்லை. நாங்கள் உங்களுடன் விளையாடுவோமான, உங்களுக்கு பொய் கூறுவோமான தான் எங்களுக்கு பாதுகாப்பு தேவை. உங்களிடம் நாங்கள் பிழையான வழியில் நடப்போம், உங்களை பழிவா கண்டிப்பாக மக்கள் பக்கம் நியாயமான பக்கம் இருப்போம். நாங்கள் மக்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை செய்வோமானால் மக்களை எங்களை விரட்டி அடிப்பார்கள். நாங்கள் நம்புகிறோம் மக்கள்கிட்ட தான் உரிமை இருக்கிறது. அதனால் நாங்கள் மக்களுடன் மக்களாக நிற்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறோம். இன்று எடுத்துக்கொண்டால் ஒரு சிலர் ஒரு சில பிரச்சனைகளை பூதாகரமாக்குகிறார்கள் எல்லா அரசியல்வாதிகளும். இன்றைய எடுத்துக்கொண்டால் டக்ளஸ் தேவானந்தா கூட முன்னைய காலத்தில் அரசாங்கத்தில் இருந்தார், இன்று போய் தையிட்டியில போய் நிற்கிறார். நாங்கள் பிரச்சனை இருக்கின்றது, அதை நாங்கள் உணர்கிறோம். அதை நிதானமாக பிரச்சனைகளை கையாள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் அவருடன் கதைத்திருக்கிறோம். ஜனாதிபதி கதைக்கிறதுக்கு டைமை கேட்டு ஏற்பாடு செய்து கொடுக்கிற தீர்மானிக்கும் அந்த காணி உரிமையாளர்களுடன் அது முடிவு அங்கே எடுக்கப்படும்.
இந்த கிராமத்திலே கூடுதலாக விவசாய நடவடிக்கைகள் தான் மேற்கொண்டு வாரவர்கள். அதுக்கு குளத்தை கட்டி போட்டு அரசாங்கத்தினுடைய காசு செலவழித்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட உடனே மக்கள் செலவழித்து குளத்தை கட்டி போட்டு இன்னும் காணியை கொடுக்காம வச்சிருக்காங்க. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. ஏன்னா அந்த மக்கள் எதை சாப்பிட்றது? சாப்பிட்ற என்றால் அதுக்குரிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். பட்டினியோட கிடக்கிற கிடக்கிற நோக்கத்துக்குள்ள கொண்டு போகிறார். நிச்சயமா இந்த மக்களுக்குரிய குளத்தை கட்டின நீங்கள் காணியை விடாட்டிக்கு அந்த காணியை விடாமல் என்னென்று விவசாயம் செய்கிறது மக்கள்?
மற்றது பாதைகள். பாதைகள் என்று பார்க்க போனால் ஒதியமலை கிராமம் முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்படுறதான் இந்த மக்கள் என்னட்ட நடுக சொல்லி கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு இன படுகொலையாக நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு படுகொலை முப்பத்தி மூன்று பேருக்கு நடந்தது. அப்போதைய இளைஞர்கள் இன்றும் அந்த படுவிலிருந்து மாறியில்லை. ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த மக்கள். அந்த நினைவு கூர்லுக்கு நான் ஒவ்வொரு முறையும் வாரணா வரேக்கிளையும் என்னென்னா இந்த மக்களை வாழ விடுங்கோ, இந்த மக்களுக்குரிய தேவைகளை செய்து கொடுங்கோ. அப்படி இல்லாமல் இந்த மக்கள் பிறகு வரபடத்தில் முல்லைத்தீவில் இந்த கிராமம் இருக்குன்னு போட்டு வச்சு கொண்டு இந்த மக்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறது சரியாக தெரியல. இந்த மக்கள் கேட்கறது என்ன, தங்களை வாழ விட சொல்லி, தங்களை சாப்பாட்டுக்கு உரிய வழியை செய்து தர சொல்லி, இந்த போ பாதையால போக்குவரத்துகள் செய்கிற பாடசாலை மாணவர்களோ அல்ல தாங்களோ ஒழுங்காக போக்குவரத்து செய்யறதுக்கு இந்த வீதிகளை திருத்தி தர சொல்லி தான் கேட்கிறோம். அப்ப இதுக்கான வாய்ப்புகளை இப்போதைய அரசாங்கம் செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக நான் சம்பந்தப்பட்ட இடங்களில் இதை பற்றி கதைப்பேன். இந்த இவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது மிக முக்கியம். நான் நிச்சயமாக கதைப்பேன்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஒதியமலை கிராமத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பொன்றை இன்றைய தினம் நடாத்தினார். இதன்போது வனவள திணைக்களத்தால் அபகரிக்கப்பட்டுள்ள கருவேப்ப முறிப்பு குளத்தின் கீழான மக்களின் வயல் நிலங்களையும் இவ்வாறு வனவள திணைக்களம் வயல் நிலங்களை அபகரித்துள்ளதால் பாரிய நிதி செலவில் சீரமைக்கப்பட்டும் பயன்பாடு இல்லாமல் காணப்படும் கருவேப்ப முறிப்பு குளத்தையும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேரடியாக சென்று பார்வையிட்டார்.
திரு ரவிகரன் அவர்கள் இன்று எம்முடன் கலந்துரையாடுவதற்காக ஒதியமலை பொதுநோக்கு மண்டபத்துக்கு வந்திருந்தார். அப்போது நாங்கள் எங்களுடைய நிலைமைகள் பற்றி நன்கு அவருக்கு எழுத்து மூலமாகவும் தகவலும் நேரடியாகவும் கூறப்பட்டது. மொத்தமாக விவசாய நிலங்களுடைய வீதிகள் உடங்கா குளம், ஒதியமலை தண்ணி முறிப்பு வீதி, தொல்லை பிளவு சம்பந்தமான ஆறுகள் மற்றும்படி கருவப்ப முறிப்பு, ஒலுமடு போன்ற இடங்களுக்கு நாங்கள் இந்த வீதிகள் பற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டரை கொடுத்திருந்தோம். வாய்க்கால்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு கிலோமீட்டர்கள் வாய்க்கால்கள் துப்புரவு செய்து தர வேண்டும் என்றும் அவருடன் நேரடியாக நாங்கள் கலந்தாலோசித்தோம். அவரும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்வதாக கூறியிருந்தார்.
அணை அணைக்கட்டு
அதைவிட பெரிய குளத்தின் குளத்திலே இருந்து வர நீரை மறைத்து உடங்காவு கட்டும் பெரிய குள தாத்தை மறைத்து தர வேண்டும் என்றும், பல்வேறு குளங்களிலே இருந்து ஒதியமலை ஊடாக ஊடருக்கும் மருதடியாத்தை மறைத்து உடங்கா குளத்துக்கு நீர் பாய்ச்சுவதற்கு அந்த குளங்கள் நீரை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவரிடம் மிக அன்பாக வேண்டியிருக்கின்றோம். அவரும் அதுக்கேற்ற மாதிரி தான் கதைத்து ஏதாவது ஒரு வேலைகளையாவது முடித்து தருவதாக கூறி நம்மிடமிருந்து விடைபெற்றார். இது ஒதியமலை கிராமத்தில் உள்ள ஒரு கருவப்ப முறிப்பு குளம், பாரிய குளம். எங்களுக்கு முதல் இருந்த மூதாதையர்களால் இந்த காணிகள் பயிர் செய்யப்பட்டு வந்தன. நாங்கள் இடம்பெயர்வு காரணமாக நாற்பது ஆண்டுகள் பல்வேறு இடங்களிலே இருந்து மீண்டும் வரும்போது காடும் பற்றையுமாக இருந்தது. இந்த குளத்தை அமைத்து சந்திரிகா ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. அதன் பின்பு இந்த காணிகள் இவ்வளவு செய்க இருந்தும் எங்களுக்கு இந்த காணிகளை துப்புரவு செய்வதற்கு விடுவதற்கு புரஸ் டிபார்ட்மெண்ட் மகாவலி என்று தடைகளை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குளமும் கலுங்கி பதிவாக இருக்கின்றது. நீர்கள் தேங்கி நிற்கின்றன. விவசாயிகளுக்கு விவசாயம் செய்த காணிகள் இல்லை. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவிகரன் அவர்களை நேரிலே அழைத்து இவற்றை நாங்கள் நாங்களும் எங்களுடைய விவசாய மக்களும் இந்த இடத்திலே வந்து நேரடியாக இதை சமர்ப்பித்துள்ளோம். எனவே இதற்குரிய ஆவணத்தை மேற்கொண்டு எமது பொதுமக்களாகிய எமது மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு இக்காணிகளை தள்ளி பயிர் செய்வதற்கு ஆவணம் மேற்கொள்ளுமாறு மிக அன்பாக வேண்டியிருக்கின்றேன் திரு ரவிகரன் அவர்கள். இது எங்களுடைய பாரம்பரியமான உறுதி காணிகள். அதாவது எல்லாரிடமும் பெர்மிட்டுகள் இருக்கின்றன. நிலைமை காரணமாக சில பேரிடமிருந்து அனுமதி பத்திரங்கள் தவறப்பட்டிருக்கின்றன. இன்றும் சில பேர் அனுமதி பத்திரத்தோடு நிற்கிறார்கள். என்னோட கையிலே கூட இன்னொரு அனுமதி பத்திரம் இருக்கின்றது மூன்று ஏக்கருக்கு. ஆனால் அவருக்கு காணி வழங்கப்படவில்லை.
இந்த கிராமத்திலே கூடுதலாக விவசாய நடவடிக்கைகள் தான் மேற்கொண்டு வாரவர்கள். அதுக்கு குளத்தை கட்டி போட்டு அரசாங்கத்தினுடைய காசு செலவழித்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட உடனே மக்கள் செலவழித்து குளத்தை கட்டி போட்டு இன்னும் காணியை கொடுக்காம வச்சிருக்காங்க. இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. ஏன்னா அந்த மக்கள் எதை சாப்பிட்றது? சாப்பிட்ற என்றால் அதுக்குரிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். பட்டினியோட கிடக்கிற கிடக்கிற நோக்கத்துக்குள்ள கொண்டு போகிறார். நிச்சயமா இந்த மக்களுக்குரிய குளத்தை கட்டின நீங்கள் காணியை விடாட்டிக்கு அந்த காணியை விடாமல் என்னென்று விவசாயம் செய்கிறது மக்கள்? மற்றது பாதைகள். பாதைகள் என்று பார்க்க போனால் ஒதியமலை கிராமம் முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்படுறதான் இந்த மக்கள் என்னட்ட நெடுக சொல்லி கொண்டிருக்கிறார்.
மிகப்பெரிய ஒரு இன படுகொலையாக நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு படுகொலை முப்பத்தி மூன்று பேருக்கு நடந்தது. அப்போதைய இளைஞர்கள் இன்றும் அந்த படுவிலிருந்து மாறியில்லை. ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த மக்கள். அந்த நினைவு கூர்லுக்கு நான் ஒவ்வொரு முறையும் வாரேன். வரேக்கிளையும் என்னென்னா இந்த மக்களை வாழ விடுங்கோ, இந்த மக்களுக்குரிய தேவைகளை செய்து கொடுங்கோ. அப்படி இல்லாமல் இந்த மக்கள் பிறகு வரைபடத்தில் முல்லைத்தீவில் இந்த கிராமம் இருக்குன்னு போட்டு வச்சு கொண்டு இந்த மக்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறது சரியாக தெரியல. இந்த மக்கள் கேட்கறது என்ன, தங்களை வாழ விட சொல்லி, தங்களை சாப்பாட்டுக்கு உரிய வழியை செய்து தர சொல்லி, இந்த போ பாதையால போக்குவரத்துகள் செய்கிற பாடசாலை மாணவர்களோ அல்ல தாங்களோ ஒழுங்காக போக்குவரத்து செய்யறதுக்கு இந்த வீதிகளை திருத்தி தர சொல்லி தான் கேட்கிறோம். அப்ப இதுக்கான வாய்ப்புகளை இப்போதைய அரசாங்கம் செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக நான் சம்பந்தப்பட்ட இடங்களில் இதை பற்றி கதைப்பேன். இந்த இவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது மிக முக்கியம். நான் நிச்சயமாக கதைப்பேன்.